அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம். கேது மூலம் நட்சத்திரக்காரர்கள் திமிர் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. உண்மை அதுவல்ல. மூல நட்சத்திரக்காரர்கள் யோகக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்கள் பிடிவாதம் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்கிறத நான் ஜோதிடம் ரீதியாகவும் நிறைய பேர் நிறைய இந்த நேயர்கள் சொல்கிறதை நான் கேட்டிருக்கேன். பிடிவாதல்ல, பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வந்து மகாலட்சுமி அம்சம் நிறைந்தவர்கள். அவர்கள் கணவனாகவோ மனைவியாக அமைந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கோபக்காரர்கள், ரொம்ப ரொம்ப ஹெட்வெயிட்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, அந்த அவங்களுக்கு கோவம் என்னமோ வரும், அதுலேருந்து மாற்றம் கிடையாது. கோவம் வரும், கோவம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வரும். அதில் இந்த நட்சத்திரம் உத்திராடம், அதாவது உத்திராட நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், இது மூன்றுமே சூரியனோட நட்சத்திரம். அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே டெம்பர் ஆகிடுவாங்க. அவங்கள வந்து அது போன்ற உத்திராட நட்சத்திரக்காரர்கள் உடன் பயணிக்கும் பொழுது அவர்களுக்கு பிடிக்காத வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாள், சஷ்டி திதி, பூசம் நட்சத்திரம், அமிர்த யோகம். தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கடகராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ராசியில் சுக்கிரன், தனுசு ராசியில் சுக்கிரன். அடுத்து தனுசு ராசி சுக்கிரன், தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ரிஷப ராசியில், அதாவது இவர் வீட்டில் குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் பரிவர்த்தனை யோகம் என்று சொல்வார்கள். சார், பரிவர்த்தனை யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், நிறைய நிறைய யோகம், மகாலட்சுமி யோகம், குபேர யோகம்லாம் சொல்கிறாங்க, சகட யோகம் அதெல்லாம் சொல்கிறாங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த யோகமே பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்வதையும் கேட்டிருக்கலாம். இது அவரவர்கள் தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் ஒரு 2 தசை மாட்டிக்கிச்சுன்னா ஒரு 30 வருஷம் அது மாதிரி ஒரு அதுக்கப்புறமா சிறப்பாக செழிப்பாக செல்வ செழிப்பாக வாழ்கிறதுன்னு நான் பார்த்துருக்கோம். நல்லது நடக்கும்.
மூன்றாம் இடத்தில் சனி. மூன்றாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது யோகமான இடம்தான். நான்கில் ராகு, சுகஸ்தானத்தில் பாம்பு, ஆறாம் இடத்தில் குரு. குரு மறைந்திருக்கிறார். ராசியுக்கு அதிபதி குரு கடந்த, அதாவது ஏழரை சனி ஒரு புறம் முடிந்தாலும் குரு மறைந்து விட்டார். அதனால் ஆறாத காயங்கள், நிறைய பண கடன் நெருக்கடி, கணவன் மனைவி பிரச்சனைகள், வாழ்க்கை இருண்டு போன மாதிரி இருக்குது. என் வாழ்க்கையில் எப்படி வெளிச்சம் வரும், இருண்டு போயிருக்கு. தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று பண்ணாலும் ஏதோ வந்து மாட்டிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபடுவது அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது அந்த தோஷம் நீங்கி யோகமாக மாறும். அடுத்து எட்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி மறைந்து உள்ளார். உங்கள் வீட்டில் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களிடம் இப்போ எது கேட்டாலும் உங்ககிட்ட சண்டை போட்டு கோச்சின்னு போயிடுவாங்க, இல்லை உங்கள் மனசை காயப்படுத்திடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து அதை வந்து அவங்ககிட்ட ரொம்ப நைஸாக நயமான வார்த்தைகளை பேசி அவர்களுடன் நீங்கள் பயணிக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷமாக இருக்கும்படி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. நிலம் பூமி பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு வந்து சில சிக்கல்கள் வரும். சில பேர்களுக்கு உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள் வரும். செவ்வாய் வந்து ரத்தம் சம்பந்தப்பட்டது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனை, மூட்டு வலி, தலைவலி, கண்ணு வலி, பல்லு வலி என எல்லாம் உடம்புல என்ன நோய் இருக்குதோ அது அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் அது வரும். அது வராமல் இருக்க உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் நிலம் வீடு மீது இருந்தால் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல, கெட்டது விலகும், நல்லது நடக்கும். அடுத்து 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் கேது பகவான் குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார். 12ஆம் இடத்தில் புதனும் சூரியனும், கலத்திர ஸ்தானாதிபதி, கணவனுக்கு உண்டான கிரகம், கல்விக்குண்டான கிரகம் புதன், கல்விக்குண்டான கிரகம் புதன். தனுசு ராசிக்கு மனைவி கணவன் என்ற இரு உறவுகளுக்கும் அதிபதியான புதன் பகவான் அவரே ஜீவனஸ்தானாதிபதி 12ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். நிறைய விரயங்கள், நிறைய விரயங்கள், உடன் சூரியனும் அமர்ந்து உள்ளார். இந்த சூரியனும் புதனும் குரு பார்வை பெறுவதால் அது சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஒரு நிலம் வாங்க, வீடு வாங்க, உங்கள் நகைகளை விற்று வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், ஃப்ளாட் வாங்கலாம், அதெல்லாம் செய்யலாம். நல்ல விஷயங்கள் செய்யலாம். தேவையில்லாத விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அப்பா கிரகம் மறைந்திருக்கிறது. இருந்தாலும் அந்த அதாவது பாக்கிய ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானம் அவர் சூரிய பகவான் குரு பார்வை பெறுவதால் ஓரளவுக்கு நல்ல நிலைதான் இது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அதாவது இந்த நேரம் பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக ஏறக்குறைய தனுசு ராசினியர்கள் சனி பகவான் பிடியில் மாட்டிக்கொண்டிருந்தார்கள். அதாவது தொடர்ச்சியாக தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி 3 ராசிகளும் சனியின் பார்வையில், சனியின் ஆதிக்கத்தில், சனியின் பிடியில் மாட்டிக்கொண்டு பல அவதிகள் பட்டு கொண்டிருந்தார்கள். இப்பொழுது வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். இப்போ இருக்க இடமே வந்து நல்ல இடம்தான். ஆனால் குரு பகவான் ஏப்ரல் மாதம் மேலே நேரடியாக ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய சப்தம பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதால் நிறைய நல்ல சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே நேரம் இந்த அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா, இந்த புது வருஷம் 2025 பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் மாறப்போகுது. எல்லா கிரகங்களும் மாறும். அதாவது மேஜர் பிளானட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, சனி பகவான், குரு பகவான், சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும், இந்த 4 கிரகங்கள் தான் மிகப்பெரிய மாற்றங்களை ஒவ்வொருவர் ஜாதகர் யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் உயர்வு தாழ்வுகளை கொடுக்கும். இப்போ தாழ்ந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. குரு பார்வை உங்கள் ராசியின் மீது, அடுத்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்து மீது குரு பார்வை, நிறைய சுப மாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு 10 வருடங்களாக குழந்தை இல்லை என்றால் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வாருங்கள், குழந்தை பிறக்கும் நிச்சயம். இது நான் அதாவது ஒரு நேயர் சொல்லியிருந்தார், சந்தோஷம் வரும் என்ற நம்பிக்கையில் அந்த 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 சந்தோஷத்தை நினைக்கும் போது சந்தோஷம் வருது, அதை கடக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 9 கெட்டது சுற்றி நிற்குது. அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நம்பி பணம் கொடுத்தும் ஏமாற்றிட்டாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் போச்சு, எங்கள் வீட்டுக்காரரோட பென்ஷன் பணம் வச்சுருந்தோம், அதை ஒரு நண்பர் வந்து வட்டி தர வீடு கட்டுறேன்னு சொல்லி வாங்கி ஏமாற்றிட்டு இன்றைக்கி கோர்ட்டு வழக்குன்னு நடையா அலையிறோம். திருமண வாழ்க்கையில் ஜாதகம் பொருத்தம் இல்லாமல் திருமணம் செஞ்சோம், இல்லை திருமணம் ஜாதகம் பொறுத்து இருந்து திருமணம் பண்ணியும் ஒரே சண்டை சச்சரவு. இந்த ஏழரை சனியில் நான் பார்த்து தனுசு ராசிக்காரர்கள் கணவன் மனைவி அவர்கள் வாழ்க்கையில் பிரிந்திருக்கும் ஒரு 10 பேரை நான் கணிச்சு வச்சிருக்கேன், எழுதி வச்சிருக்கேன். பிச்சை எல்லாருக்குமே அது ஏற்படாது. அது வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள். பண பிரச்சனைகள் சில பேர்களுக்கு இருக்கும், சில பேர்களுக்கு இடம், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், பூமி, நிலம், வீடு வாடகை பிரச்சனை, அல்லது வந்து சொத்து அதாவது அண்ணன் தம்பிங்க சொத்து தகராறு, அக்கா தங்கச்சிங்க சொத்து தகராறு. அது இல்லாமல் தனுசு ராசிக்கு வந்து எனக்கு தெரிந்த ஒரு மிக முக்கியமான ஒரு மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்பாவும் இறந்துட்டாரு, கூட பிறந்த அக்காவும் இறந்துட்டாங்க தனுசு ராசி இதே வருடத்தில். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதிப்புகள் இந்த குரு மறைந்திருக்கும் பொழுது நிறைய சந்திச்சாங்க. அதெல்லாம் மாறப்போகுது. இதெல்லாம் மாறத்துக்கு என்ன செய்யணும்? குரு பகவானை வழிபடுங்க. உங்க ராசிக்கு தனத்தை கொடுப்பவர், செல்வத்தை கொடுப்பவர் சனி பகவான் 3ஆம் இடத்தில் நல்ல இடத்துல இருக்காரு. சனி பகவான் நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. நீங்க இதுல வந்து உங்களுடைய தசை என்ன தசை, அதாவது கேது தசை ஆரம்பம், சுக்கிர தசை இரண்டாம் திசை, மூன்றாம் திசை பார்த்தீங்கன்னா சூரிய தசை, நான்காவது சந்திர தசை. சந்திர தசை ஏழரை நடந்து கொண்டிருந்தால், சந்திர தசையில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால், இது சந்திர புத்தியும் எடுத்துக்கொள்ளலாம். தாய்க்கு ஆகாது என்று சொல்வார்கள். தாய்க்கு உடல்நலம் சரியில்லாமல் இருப்பது, சில பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் வருவது போன்றவை இருக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுங்கள், நல்லது உண்டாகும். அடுத்து சந்திர தசைக்கு அப்புறமா செவ்வாய் தசை நடந்திருந்தா உங்களுக்கு செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவரே விரயஸ்தானாதிபதி. இது வந்து பார்த்தீங்கன்னா நவாம்சத்துலேயும் நீங்கள் வந்து கிரகங்களை மன்னிக்கும், ராசியிலும் லக்ன கட்டத்திலையும் நீங்கள் வந்து கிரகங்கள் வச்சு அதுக்கு உண்டான திசையை பார்த்து நம்ம கணக்கு போடுறதும் உண்டு. அதே சமயம் தசா புத்திகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் நவாம்சத்தில் எங்கே இருக்குது தசா நவாம்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜை பற்றி அதிகமாக அதை கணக்கு போடலாம். திருமண வாழ்க்கைக்கு பிறகு 35-40 வயசு மேலே எப்படி இருக்குது, 30 வயசு மேலே எப்படி இருக்குன்றதை அந்த கிரகங்களை வச்சு அதுக்குண்டான தெய்வங்களை வழிபடுவது நல்லது உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி 33, 36 வயசாகுது, 36 வயசாகுது. அவங்க பூராட நட்சத்திரம். ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணின்னு போனாங்க. அங்கே ஒரு பெரிய குடும்பம், அதாவது எல்லா அண்ணன் தம்பிங்க வந்து ஒரு 2 தலைமுறையாக ஒன்றா இருக்காங்க ஒரே பில்டிங்கில்.
அவங்கள வந்து உள்ளே போனால் ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் பேசுனா அது இன்னொரு விஷயம் இன்னொருத்தர் சொந்தக்கார்ட்ட போயிட்டு கடைசியில் ரொம்ப தூரம் பிரச்சனை ஆயிடுச்சு. ஏழரை சனி. இதுக்கு என்ன பரிகாரம்னா அமைதியாக இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள் இயற்கையாகவே அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஒரு நிலை ஒரு 100ல் ஒரு 60 பசங்க வந்து 60% வந்து விரும்பி செய்வாங்க. யாருக்கா ஒரு பிரச்சனையா நான் வந்து அதை பேசுகிறேன். அப்போ இருக்கும்போது அங்கே தேவையில்லாமல் எதிர்ப்பு உண்டாயிடும். ஏன்னா இந்த குரு உங்களுக்கு மறைஞ்சிருக்காரு, குரு மறைஞ்சிருக்காரு. இன்னும் ஒரு 4 மாதங்கள் போனவனே குரு பகவான் மெல்ல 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 அவர் அப்படியே ட்ராவல் பண்ணி நேராக மிதுன ராசிக்கு வருவார். மிதுன ராசிக்கு வந்தவொடனே 12 ஆண்டுகளுக்கு பிறகு சப்தம பார்வை 7ஆம் இடத்தில் குரு பகவான் யோகங்களை கொடுப்பார். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதற்குண்டான முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள், வெற்றி உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். ராகுவும் 3ஆம் இடத்துக்கு வரப்போகிறார், நல்ல மாற்றம். இப்போ இருண்டு போன வாழ்க்கையை வந்து ஒரு மெழுகுவர்த்தி வாங்கி வச்சு வைங்க, கண்டிப்பாக வெளிச்சம் வரும். அதாவது ஒரு மனிதனுக்கு வெற்றி அடையணுன்ற ஒரு வெறி கண்டிப்பாக இருந்தால் அவங்க வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் தூசு மாதிரி தட்டி விட்டு போடுவாங்க. தனுசு ராசி நேயர்கள் வந்து ஒரு பட்ஜெட்டோடு வாழ்வாங்க, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வாழ்வாங்க. எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணி கணிச்சு வாழ்வாங்க. ஆனால் இந்த அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய கணிப்பு எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்கிவிடும் இந்த 9 கிரகங்கள். இப்போ தனுசு ராசிக்காரர்கள் ஒரு 40% யோகமாக இருக்கிறாங்க, அதையும் நான் பார்க்குறேன். கிரக பிரசவம் பண்ணுறது, கல்யாணம் ஆகிறது, யோகமான பதவி மேலே பதவி உயர்வு, அரசாங்க வேலை எல்லாமே கிடைக்கிறதையும் பார்க்குறேன். அது உங்களுடைய சுயஜாதகம் அடிப்படையில் தான். இப்போ கிரக அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தில் லக்ன கட்டத்தில் கிரகங்கள் சரியில்லாத நிலையில் இருந்து அதுக்குண்டான திசை நடந்தால் இந்த 6ஆம் இடத்தில் இருக்க குரு பலவிதமான போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாமே வரும். அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு இப்போ கடன் இருக்குதுன்னா லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றுங்க, அது வந்து கடன் விலகும். துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், கடன் விலகும். எதிர்ப்புகள், உங்களை சுற்றி உள்ள எதிரிகள் ஓடுவார்கள், விலகுவார்கள். லட்சுமி நரசிம்மருக்கு. கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருந்தால் முருகப்பெருமானை வழிபடுங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். லட்சுமி நரசிம்மர் அவரும் வந்து தன்னுடைய மனைவியை தன்னுடைய மார்லையும் வச்சிருப்பார். பெருமாள் எப்பயுமே மார்ல தன்னுடைய லக்ஷ்மி அன்னையை வச்சிருப்பாங்க.
அந்த மடியிலே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி உட்கார்ந்துருப்பாங்க. அவ்வளோ ஒரு அந்த நரசிம்ம அவதாரம் வதம் ஒரு அதாவது அந்த வயிற்றை கிழிச்சு குடலெல்லாம் மாலையாக போட்டுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு அவதாரத்தில் கூட அவர் மனைவியை விட்டு விட்டு விலக மாட்டார். அப்போ அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை, சந்தோஷம், பிறர்கள் சூழ்ச்சி செய்து உங்களை பிரிக்கக்கூடியவர்கள் இருந்தால் அவர்கள் இதெல்லாம் விலகுவார்கள். என்னோட உடல் ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவான், இதுதான் இந்த நவகிரகத்திலையும் நம்ம இந்து மதத்திலையும் இந்த தெய்வங்களை விட்டால் வேற எந்த தெய்வம் கிடையாது. நவகிரகத்தை சார்ந்து சொல்கிறாங்க. அப்போ ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடும் மூலமாக வரக்கூடிய ஆக்சிடென்ட் விபத்து நடக்க போகுதுன்னா அது தடுக்கப்படலாம். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரப்போகுதுன்னா அது முன்கூட்டியே தெரிஞ்சு டாக்டர் போயிட்டு சரி பண்ணிடுவீங்க. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. அடுத்து வேலை கிடைக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுங்கள். குடும்பத்தில் வந்து செய்வனை செஞ்சிட்டாங்க, சூனியம் பண்ணிட்டாங்கன்னா கால பைரவர் பகவானுக்கு ஏலக்காய் மாலை வில்வ இலையை வச்சு அர்ச்சனை பண்ணி ஜவ்வாதை வந்து ஒரு 50 ரூபாய்க்கு ஜவ்வாது வாங்கி அப்படியே உங்கள் கையால் அவர் பாதத்தில் போடுங்க. ஜவ்வாது பிரியர் சிவபெருமான், அவர் பண்ணுங்க, அந்த தோஷம் விலகும். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் நிச்சயமாக நல்ல நேரம்தான், முயற்சி பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப ஞானம், இயற்கை ஞானம் இயற்கையாக உள்ளது தனுசு ராசிகளுக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்கள்கிட்ட கஷ்டம்னு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் உதவி பண்ணுவீங்க. ஆனால் உங்களை ஏதாவது வந்து குறை சொல்லிட்டாங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக அவங்களுக்கு வந்து பேசி அவங்கள வந்து அப்படியே நிலைகுலைய வச்சிருவீங்க. தனுசு ராசியோட இது அந்த அவங்களுடைய குணம் இதுதான். நல்ல படிப்புலாம் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் படிப்பு இயற்கையாகவே இருக்கும். நிறைய 90 மாணவ மாணவிகளுக்கு இப்போ குரு பார்வை புதன் மீது விழுவதால், தந்தை மீது விழுவதாலும், சூரியன் மீது விழுவதாலும் குரு பார்வை உங்கள் குடும்பத்தில் அப்பா மூலமாக உங்களுக்கு வந்து நன்மைகள் நீங்கள் கேட்டதை வாங்கி கொடுப்பார் அப்பா. கல்விக்கு எந்த தடையும் இல்லை. கடந்த முறை எடுத்த மதிப்பெண்களை விட இந்த முறை அதிக மதிப்பெண்கள் கிடைத்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு காத்து கொண்டிருக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு விரைவில் வருகிறது. முயற்சி செய்யுங்கள். வீடு வாங்கின நிறைய தடை, வீடு வாங்கின நிறைய தடை வந்துருச்சு. அது அப்படி பல பேர் கேஸ் வந்துச்சு, கோர்ட்டு வந்துச்சு, அது கடன் வாங்கின, பேங்க் லோனு, பர்சனல் லோனு எல்லாத்துலேயும் மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு ஒரு சிலர்கள். இன்னும் சிலர்கள் பார்த்தீங்கன்னா நான் வீடே வாங்கலை, ஆனால் சுற்றி பிரச்சனை, அதுலேருந்து வாடகை வீட்டில் இருந்தாலும் தனி சாப்பாடு சாப்பிட்டாலும் நிம்மதியாக இருக்கும். ஆனால் இந்த கிரக நிலைகள் எங்களை அப்படியே வாட்டி வதைக்குது. தனுசு ராசிக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இந்த இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மகர ராசி குரு பார்வை இருக்குது. ஓரளவுக்கு அவங்க ஏழரை சனியில் இருந்தாலும் ஒரு மேக்சிமம் அவங்க வந்து சமாளிச்சுப்பாங்க. கும்ப ராசிக்கு ஜென்ம சனி.
பாதிக்கக்கூடிய ராசி பெருசாக பாதிச்சிருக்குது. கன்னி ராசி பாதிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி ஜென்ம குரு நிறைய பாதிப்பு. மேசராசிக்கு குரு 2ஆம் இடத்துல இருக்காரு, சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. உங்கள் குடும்பத்தில் இந்த ராசிகள் இருந்தால் சரி, அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல டெவலப்மெண்ட்டு, வெளியூர் போகிறது அதெல்லாம் ஒரு 70% அவங்க நல்லாயிருக்கும். உங்கள் அதாவது மேச ராசி தனுசு ராசியும் இருந்தால் ஒரு வீட்டில் மேசராசி மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கன்னி ராசிக்கும் தனுசு ராசிக்கும் நிறைய ஒத்துமை இருக்குது. நான் நிறைய பேர்களை பார்த்துருக்கேன். ஒரு குறிப்பிட்ட சிலர்கள் ஒன்றா உங்கள் ஜாதக பொருத்தம் இல்லாமல், நட்சத்திர பொருத்தம் இல்லாமல், அல்லது செவ்வாய் தோஷம் நாகதோஷம் பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்களே தவிர மற்றபடி கன்னி ராசிக்கும் தனுசு ராசிக்கும் கணவன் மனைவி உறவில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் இருக்கும், அது அவங்களுக்குள்ளேயே தீர்த்துக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போது தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. நான் சொன்ன அந்த தெய்வங்களை வழிபடுங்க, உங்கள் முயற்சிகளை செய்யுங்க. உங்களை பற்றி யார் விமர்சனம் பண்ணாலும், நான் என்னை பற்றி யாராவது விமர்சனம் பண்ணால் எனக்கு ஏற்கனவே முடி கொட்டி போச்சு அது மாதிரி நினச்சி கம்முன்னே இருந்துருவாங்க. அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நம்ம அதுக்கெல்லாம் நம்ம வந்து தனுசு ராசிக்கு சொல்கிறேன், உங்களை பற்றி யாராவது விமர்சனம் பண்ணி உங்கள் மனநிலையை கெடுத்து அந்த உங்களுடைய கவனங்கள் முழுவதும் நீங்கள் வந்து அவங்க அந்த விமர்சனம் மேலே போச்சுன்னா உங்கள் வளர்ச்சி மேலே கவனம் போகாது, அந்த வளர்ச்சி பாதிக்கும். அதனால் வந்து யார் விமர்சனம் பண்ணாலும் மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள், ஒதுக்கி விடுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு. கண்டிப்பாக முயற்சி செய்தால் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. வீடு வாங்க, நிலம் வாங்க. தனஸ்தானத்தின் மீது குரு பார்ப்பதால் ஜாதகம் இயற்கையாகவே சுய ஜாதகம் வலிமை பெற்றவர்கள் குடும்பஸ்தானத்தின் மீது, தனஸ்தானத்தின் மீது, வாக்குஸ்தானத்தின் மீது குரு பார்வை 9ஆம் பார்வையாக பார்ப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் புகழ் எல்லாமே தேடி வரும். இந்த நேரம் குரு பகவானை வழிபடுங்கள். தனுசு ராசினியர்களுக்கு நல்ல எதிர்காலம், நல்ல சந்தோஷம், திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாக, மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல மனைவி அமைந்து மீண்டும் ஏற்கனவே ஒரு வாழ்க்கை பாழாக போச்சு, இந்த வாழ்க்கையாக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும், பதவி உயர்வு கிடைக்கும். ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, குரு பகவானை கும்பிடுங்க, சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தனுசு ராசினியர்களுக்கு முருகப்பெருமானும் சிவபெருமானும் விநாயகப் பெருமானும் அன்னை காளிகாம்பாலும் பெருமாளும் அருள் புரியட்டும். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.